அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் குரு பெயர்ச்சி என்ன மாதிரியான நன்மைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்குது? குறிப்பாக ஏப்ரல் மாதம் பதினான்காம் தேதி முடிவதற்குள் மிதுன ராசினியர்களுடைய வாழ்வில் இவை நிச்சயம் நடந்து தீருங்க. அப்படி என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்குது? குறிப்பாக ஏப்ரல் மாதம் பதினான்காம் தேதிக்கு பிறகு குரு பகவான் மேச ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி தனது பகை கிரகமான சுக்கிரனுடைய ராசியான ரிஷபராசிக்கு பெயர்ச்சியாகிறாரு. அதற்கு முன் உள்ள காலகட்டங்கள்ல மிதுன ராசியை சேர்ந்தவர்களுடைய குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி குரு பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். இந்திரன் உட்பட முப்பது முக்கோடி தேவர்களுக்கும் ரிஷிகளுக்கும் குருவாக விளங்குவதால் பிரகஸ்பதி என பூஜிக்கப்படும் குரு பகவான் நவகிரகங்கள்ல நாயகன் என போற்றப்படும் சூரியனுக்கும் ஆச்சாரியராக திகழக்கூடியவர் குரு பகவான். குரு பகவான் ஒருவருடைய ஜாதகத்தில் தான் இருக்கும் ராசியிலிருந்து ஐந்து, ஏழு, ஒன்பது ஆகிய ராசிகளை தன் சுப பார்வையினால் தோஷங்களை போக்கும் கருணையும் சக்தியும் பெற்றவர் குரு பகவான். வியாழன், பிரகஸ்பதி, பொன்னன் என்ற பல பெயர்கள் இவருக்கு உண்டு. அதிச்சாரம், வக்ரம் ஆகியவற்றால் பாதிக்கப்படாத ஒரே கிரகம் இவர் மட்டும்தான். தவத்தினாலும் பக்தி, ஒழுக்கம், நேர்மை, வைராகியம் ஆகியவற்றினால் உயர்ந்த பிரம்மஞானிகள், பக்தியில் உயர்ந்த பாகவதத்தோர் தர்மர்கள், அறிவினால் உயர்ந்த மாமேதைகள், தர்ம நெறியிலிருந்து சிறிதும் பிறலாது மக்களை தனது குழந்தைகளாகவே பாவித்து நாட்டை ஆளும் மாமன்னர்கள், கற்பிற்சிறந்த பதிவிரதைகள், நால் வேதங்களையும் கற்றுணர்ந்த பெரியோர்கள், பசுக்கள், பிறர் துன்பங்களையும் தன் துன்பம் போல் பாவித்து இரக்க குணம் கொண்ட உத்தமர்கள் ஆகியோருடைய ஜனன கால கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்த்தால் குரு சிறந்த சுபபலம் பெற்றிருப்பது நமக்கு தெரியும். ஜனன கால ஜாதகத்தில் குரு சுபபலம் பெற்று பாவங்களின் சேர்க்கை இல்லாமல் இருப்பின் நல்ல கல்வி, உயர் பதவி, உத்தமையான கற்பில் சிறந்த மனைவி, அன்பான கணவர், நேர்மை, அன்பாக பேசும் திறன், ஒழுக்கம், மனம் நிறைந்த நிம்மதியான வாழ்க்கை ஆகிய மகத்தான பேறு பெற்றவர்கள் குரு பகவானுடைய பார்வை பெற்றவர்கள். சூரியன், சந்திரன், செவ்வாய் மூவரும் இவரது நட்பு கிரகங்கள். புதனும் சுக்கிரனும் பகை கிரகங்கள். மீனம் தனது மீனம் தனுசு ஆகிய இரண்டு ராசிகளும் இவரது ஆட்சி வீடுகளாகும். கடகம் இவரது உச்ச ராசியாகும். மகரம் நீச்ச ராசி. ஜாதகத்தில் குரு உச்சபலம் பெற்று அவரது தசையும் வந்தால் அந்த வயதிற்கும் காலத்திற்கும் ஏற்ப நன்மைகளை வாரி வழங்குவதில் வல்லவராக திகழக்கூடியவர் குரு பகவான். ஜாதகத்தில் பூர்வ புண்ணிய ராசியான ஐந்தாம் இடத்தில் சுபபலம் பெற்றிருந்தாலும் பார்வையால் பார்த்தாலும் அவரது தசை வரும்போது மகான்களுடைய தரிசனம், கங்காஸ்தான பாக்கியம், புண்ணிய நதிகளின் தரிசனம் ஆகியவை கிடைக்கும். தெய்வீக பெருமை பெற்ற குரு பகவானுடைய பிரதிய தேவதை சதுர்முக பிரம்மா. வியாழக்கிழமை திருக்கோவில் ஒன்றிலோ அல்லது வீட்டின் பூஜரையிலோ தவறாது தினமும் நெய் தீபம் ஏற்றி வைத்து வேதவியாச பகவான் பத்ரி ஆசிரமத்தில் அருளிய ஸ்லோகங்களை சொல்லும் போது எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் மன நிறைவும் ஸ்வர்ண சர்வ ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். குரு பகவான் ஒரு ராசியை கடப்பதற்கு சுமார் பன்னிரண்டு மாதங்களை எடுத்துக்கொள்வார். ஒவ்வொரு ஆண்டும் இவர் ஒவ்வொரு புனித நதியில் இருப்பதாக புராணங்கள் கூறப்படுகின்றன. ஒரு நதியுடன் குரு பகவான் இணையும் அந்த ஒரு வருட காலம் அந்த நதியினுடைய புஷ்கரம், அதாவது புண்ணிய காலம் என புராதன நூல்கள் விவரிக்கின்றன. இவற்றில் புனித நதிகளான கங்கை, யமுனை, சரஸ்வதி ஒன்று சேரும் பிரயாகை சேஸ்திரத்தில் குரு இணையும் புஷ்கர விழா உலக பிரசித்தி பெற்றதாக விளங்குகிறது. இவ்வளவு மேன்மைகளை கொண்ட குரு பகவான் மேசராசியில் சஞ்சரிக்கக்கூடிய இத்தருணங்கள்ல மிதுன ராசியை சேர்ந்த மிருகசிரேஷம் மூன்றாம் பாதம் முதல் திருவாதிரை புனர்பூச மூன்றாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது லாபஸ்தானத்தில் சூரியன், புதன் மற்றும் ராகு ஆகிய மூவரும் சேர்ந்திருக்கும் தருணத்துல குரு பகவானும் அவருடன் இணைவது மிகச்சிறந்த யோக பலன்களை உங்களுக்கு அளிக்கக்கூடிய ஒரு கிரக சஞ்சாரமா அமைஞ்சிருக்குதுங்க. மேலும் பாக்கியஸ்தானத்தில் சனி பகவான் அமர்ந்திருப்பதும் நன்மையை தரக்கூடிய ஒரு கிரக சஞ்சாரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். குறிப்பா உங்களுடைய ராசிக்கு மூன்று, ஐந்து, ஏழு ஆகும் இடங்களை குரு பார்ப்பது நன்மைகளை தரக்கூடிய ஒரு நிலையா அமைஞ்சிருக்குது. குடும்பத்தில் இதனால் ஒற்றுமை நிலவ இருக்குதுங்க. உங்களுடைய முயற்சிகள் அனைத்துமே கைகூட இருக்குது. ராசி சேர்ந்த ஒரு சிலருக்கு புதிய ஆடை ஆபரண சேர்க்கை அமைய இருக்கு என்பதை குரு பகவானுடைய மேச ராசி சஞ்சாரம் தெளிவுபடுத்துது. ஒருவேளை உங்களுக்கு பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னாலும் அவற்றை அடைத்து நிம்மதி பெறக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெற இருக்குதுங்க. திருமண வயதில் பெண் அல்லது பிள்ளைகள் இருந்தாங்க அப்படின்னா ஒரு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமைய இருக்குது. இவ்வளவு நாட்களாக இந்த திருமணம் சம்பந்தமான முயற்சிகள்ல ஏற்பட்டு வந்த தடங்கல்கள் தாமதங்கள் விலகி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. நீதிமன்ற வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்குகள்ல சாதகமான தீர்ப்பினை தற்போது நீங்க எதிர்பார்க்கலாங்க. மிதுன ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு குரு பகவானுடைய இந்த மேசராசி சஞ்சாரத்தின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது லாபஸ்தானத்தில் குரு மாறி இருப்பதால உத்தியோகம் காரணமாக பிரிந்திருக்கும் கணவன் மனைவியர் ஒன்று சேர இருக்காங்க. வெளிநாடுகளில் வசித்து வரும் மிதுன ராசி தம்பதிகளுக்கு இது மிகவும் பொருந்துங்க. பணியாற்றும் இடத்தில் மேலதிகாரிகளுடைய ஆதரவு, சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பும் உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. பல நிறுவனங்கள்ல பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ள ஊழியர்களுக்கு புதிய வேலை கிடைக்க இருக்குது. வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்க மேற்கொள்ளலாங்க. சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வெற்றி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. மிதுன ராசி சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு ஏப்ரல் மாதம் பதினான்காம் தேதி முடிவதற்குள் மிதுன ராசியினருக்கு குறிப்பாக தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த காலகட்டங்கள்ல நல்ல யோக பலன்கள் நிறைந்த ஒரு காலகட்டமாக தான் இந்த குரு பகவானுடைய மேசராசி சஞ்சாரம் அமைஞ்சிருக்குதுங்க. அத்தகைய யோக ராகுடன் லாபஸ்தானத்தில் குரு சேர்வது மிகச்சிறந்த பலன்களை அளிக்கக்கூடிய ஒரு கிரக நிலையா அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம எதிர்பாராத இடங்களிலிருந்து உதவிகள் உங்களுக்கு தேடி வர இருக்குதுங்க. அவர் அவரது ஜாதகத்தில் கிரக நிலைகளின்படி அதிர்ஷ்ட பலன்கள் கிடைக்க இருக்குதுங்க. கலைத்துறையில் உள்ளவர்களை பொறுத்த வரைக்கும் கலைத்துறை அன்பர்களுக்கு சுக்கிரன் அதிபதி ஆவாருங்க. அவர் சோபகிருது ஆண்டின் உப தலைவர் ஆவாரா. இதனால இந்த காலகட்டங்கள்ல எண்ணற்ற பல நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. இயக்குநர்கள், நடிகர்கள், நடிகைகள் ஆகியோருக்கு புதிய வாய்ப்புகளும் அதன் மூலம் வருமானமும் உயர இருக்குதுங்க. நிதி நிறுவனங்களுடைய உதவி உங்களை தேடி வர இருக்குதுங்க. புதிதாக சினிமா துறையில் அடியெடுத்து வைக்க விருப்பமுள்ள மிதுன ராசியினருக்கு அதற்கான முயற்சிகள்ல நீங்க ஈடுபடலாங்க. அத்தகைய பல முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் குரு பகவானுடைய இந்த மேசராசி சஞ்சாரம் மிதுன ராசி அரசியல் துறையினருக்கு முன்னேற்றத்தையும் கட்சியில் ஆதரவும் செல்வாக்கும் அதிகரிக்க இருக்கு என்பதை தெளிவுபடுத்துதுங்க. அதே மாதிரி அரசாங்க பதவி ஒன்றில் அமர்வதற்கும் சாத்தியக்கூறுகள் உள்ளது. கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. மிதுன ராசியை சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் குரு பகவானுடைய இந்த சஞ்சாரத்தின் காரணமாக உங்களுடைய கல்வி சம்பந்தமான முயற்சிகள் அனைத்திற்குமே வெற்றி கிடைக்க இருக்குதுங்க. உங்களுடைய உயர்கல்விக்கு ஸ்காலர்ஷிப் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. வெளிநாடு சென்று புதிய உயர்கல்வி பெற வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்க மேற்கொள்ளலாங்க. சிறு முயற்சியிலேயே வெற்றி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குதுங்க. விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் குருவும் விவசாயத்துறைக்கு அதிபதியான செவ்வாயும் நட்பு கிரகங்கள்ங்க. அதனால இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் தண்ணீருக்கு எந்த ஒரு பஞ்சமும் இருக்காது. விளைச்சலும் நல்ல விதத்தில் இருப்பதால லாபம் நிறைந்த ஒரு காலகட்டமாகவே இந்த காலகட்டம் அமைய இருக்குது. மிதுனராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது குரு பகவானுக்கென்ற பரிகாரம் எதுவும் தேவையில்லைங்க. தினமும் தியான ஸ்லோகத்தை தினமும் சொல்லி அவரை பூஜித்து வந்தால் போதுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு.